ஆர்டர் போட்டிருந்தேன். TNPSC தமிழ் தகுதி தேர்வு 18 வினா வங்கி. இதில் வந்து ப்ரீவியஸ் இயராக நடந்த 18 கொஷினுக்கான ஆன்சர் அண்டு கொஷின்ஸ் ரெண்டுமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் இந்த 18 கொஷினை படித்தாவே ஓரளவு நம்ம நல்லாவே மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். நம்ம ஒவ்வொன்றுமே வந்து டெஸ்ட்டு டெய்லி போட்டு பார்க்கும்போது வந்து ஈஸியாக வந்து நம்ம படித்ததுக்கு எப்படி ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதில் மொத்தமே 18 கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நானும் சார் டெய்லி ஒவ்வொன்றும் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போ கிரேடு 1, குரூப் 7க்கான போஸ்டிங், கிரேடு 3, Group 4 எல்லாமே வந்து இதில் ப்ரீவியஸ் இயராக நடந்த கொஷின்ஸ் ஃபுல்லாகவே இதில் இருக்குது. வித் எக்ஸ்பிளனேஷனோடய இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3 2022 நடந்த கொஷினுக்கான 25 கொஷின்ஸ் மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். எப்படி உங்களுக்கு வந்து இந்த புக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாவே போதும், நம்மளுக்கு ஓரளவு நல்லாவே ஐடியா கிடைக்கும். எப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு தமிழ் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்ற நாலேஜ் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்படி படிக்கணுன்ற மெத்தட் தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? இதில் எது வந்து தேனரசனோட படைப்பு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. மண்வாசலா, வெள்ளை ரோஜாவா, பெய்து பழகிய மேகமா, மழை பற்றிய பகிர்தல்களா? இதில் மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் இது எல்லாமே தேனரசனோட நூல்கள் தான். மழை பற்றிய பகிர்தல்கள் தான் வராது. ஆன்சர் செக் பண்ணிடலாமா? இல்லை பாருங்க, பின்னாடி பேக் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஷின் முடியிற எண்ட்லேயே வந்து விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த புக்கு. மோஸ்ட்லி இருந்தது அப்படின்னா சுரேஷ் அகாடமியில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு டி, மலை பற்றிய பகிர்தல்கள். இந்த நூல் வந்து இந்த நூலுக்கான ஆசிரியர் யார்? பிருந்தா. தேனரசன் நூல்கள் படைப்பில் இல்லை அப்படின்னு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. தேனரசனோட நூல்கள் மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் மட்டும்தான். மலை பற்றிய பகிர்தல்கள் யார் அப்படின்னா பிருந்தா. நெக்ஸ்ட் பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு. இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா பொதுமொழி அப்படின்றது வந்து 8 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? காலம் கடந்த பெயரெச்சம் எது? காலம் கடந்த பெயரெச்சம் அநேகமாக வினைத்தொகையாக தான் இருக்கணும். ஆன்சர் செக் பண்ணலாமா? த்ரீக்கு ஆன்சர் வினைத்தொகை. காலம் கடந்த பெயரெச்சம் என்னது? வினைத்தொகை. பண்பு தொகை அப்படின்றது பண்பு விகுதியும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவதுதான் என்னது அப்படின்னா பண்பு தொகை. உவமை தொகை அப்படின்னா உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது. வேற்றுமை தொகை அப்படின்னா வேற்றுமை உருபு மறைந்து வருவது தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, வேற்றுமை தொகை. நம்மளுக்கு இதில் இருந்து கூட கொஷின்ஸ் கேட்கலாம். இப்போ வினைத்தொகை கேட்ட மாதிரி கொஷின்ஸில் வந்து பண்பு விகுதியும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது என்ன தொகை அப்படின்னு கேட்டு ஆப்ஷனில் பண்பு தொகை, வினைத்தொகை, உவமை தொகை அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா பண்பு தொகை தான் ஆன்சர் அப்படின்னு நம்ம டிக் பண்ணோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? பாம்பு கொடியவன், பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார் அப்படின்னா யாரா இருக்கும்? துரியோதனன். ஆன்சர் செக் பண்ணலாமா? ஏ ஆன்சர் துரியோதனன். பாம்பு கொடியவன் சொல்கிறான், அவன் பாகன் அழைக்க வருகிறல். இது ரெண்டுமே வந்து எதுல? பாஞ்சாலி சபதம். ஓகேவா? பாம்பு கொடியவன் சொல்கிறான், அவள் பாகன் அழைக்க வருகிறள், பாஞ்சாலி சபதம். நெக்ஸ்ட் பாருங்க, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? காந்தியடிகள் வந்து தமிழகம் வந்தப்பெல்லாம் மேடை பேச்சு நிகழ்த்தியிருப்பாங்க. அந்த மேடை பேச்சையே மொழிபெயர்த்த பெருமகன் யார் அப்படின்னா யாரா இருக்கும்? பாரதியாரா, கவிமணியா, திருவிக்காவா, வஉசியா? நம்மளுக்கு வஉசியா இல்லை திருவிக்காவா அப்படின்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து திருவி கல்யாண சுந்தரனா. ஓகேவா? சி எனக்குமே கன்ஃபியூஸ் ஆச்சு. திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ்நாட்டில் திருவிக்காவும் தேசபக்தன் வாயிலாகவும் கூட்டங்கள் வாயிலாகவும் சுதந்திர போராட்ட பணியில் ஈடுபட்டவர். சரியா? திருவிக்காவும் நம்ம சுதந்திரத்துக்காக போராட்ட பணியில் ஈடுபட்டவங்க தான் வந்து யார் அப்படின்னா திருவிக்கா. நெக்ஸ்ட் பாருங்க, இது எல்லா கொஸ்டின்லையும் ரிப்பீட்டடாக உள்ள கொஸ்டின் தான். 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும் இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள். நமதிரு கண்கள் அப்படின்னு வந்தாவே யாரா இருக்கும்? பாரதியாரா இருக்கும். ஆன்சர் செக் பண்ணலாமா? பாரதியார். முன்னாடி வந்து நம்ம 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல்னு பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்றும், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் தமிழ் என்றும் பிற மொழிகள் கலப்பில் உருவானது என கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். இதையே நம்மளுக்கு கொஸ்டினாக கேட்கலாம். சரியா? தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்றும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் தமிழ் மற்றும் பிற மொழி கலப்பில் உருவானது என கண்டுபிடித்தார் யார்? கால்டுவெல். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? பாரதியார். ஓகேவா? பாரதியார் யார்? எட்டப்ப நாயக்கர் மன்னர். இவருடைய கவித்திறனை பாராட்டி கலைமகள் என பொருள்படும் பாரதி என பட்டம் வழங்கினார். பாரதி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? எட்டப்ப நாயக்கர் மன்னர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எய்த்து கொஸ்டின். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல். விவசாயிகள்லாம் என்ன பாட்டு பாடுவாங்க? நாட்டுப்புற பாடல்கள் பாடுவாங்க. அதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. நடுகை, ஏற்றம் போன்ற கூட்டு பணிகளின் போது பணியாளர்களிடையே ஓர் இசைவை உண்டு பண்ணுவதிலும் இவற்றின் பங்கு காணப்படுகிறது. ஓர் இசைவை உண்டு பண்ணுவதிலும் இவற்றின் நாட்டுப்புற பாடல் வந்து ஓர் இசைவா ஈரசைவா அப்படின்னு கேட்டால் ஓர் இசைவு. ஓகேவா?
நெக்ஸ்ட் பாருங்க, பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் எது? பகை. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொல்ல வந்து 2 or 1 questions கண்டிப்பாக வரும். அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியும் பார்த்து வச்சுக்கோங்க. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் எது? இதுக்கு ஆன்சர் பகை அப்படின்னா வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா தூ. சரியா? ஓகேவா? தூ, ஆப்ஷன் சி தூ தான் ஆன்சர். இப்போ பேலன்ஸ் 3இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நேனா என்ன, சீனா என்ன, மோ அப்படின்னா என்ன அப்படின்னா, நே அப்படின்னா என்னது? அன்பு. சி அப்படின்னா இகழ்ச்சி, மோ அப்படின்னா முகதல். நே அப்படின்னா அன்பு, சி அப்படின்னா இகழ்ச்சி, மோ அப்படின்னா முகதல். நெக்ஸ்ட் பாருங்க, தவறான ஒளி மரபு சொல்லை தேர்வு செய்க. குயில் கூவும், மயில் அகவும், புறா குளறும், கிளி பேசும் அப்படின்னு இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன? புறா வந்து குணுகும் அப்படின்னு தானே வரும், புறா குளறும் அப்படின்னு இருக்கு. அப்போ இதுதான் வந்து தப்பு. ஓகேவா? குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், இது மூணுமே கரெக்டு. இப்போ சப்போஸ் இது டவுட்டாக இருந்தால் கூட இது மூணும் கரெக்ட் இல்லை, இது வந்து ராங்காக இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுங்க, டிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உழவு பற்றிய பழமொழி தேர்வு செய்க. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல், வேலிய பயிரை மேய்வது போல, ஆடிப்பட்டம் தேடி விதை, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். இது எல்லாமே உழவுக்கான பழமொழி தான். ஆனால் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின் கேட்டுருக்காங்க. உழவு பற்றிய பழமொழி எது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்களா வந்து நிறைய பழமொழி கொடுத்துருக்காங்க, எல்லாமே விவசாயத்தை பற்றி. இதில் அதுக்கான பழமொழி எது, உழவு பற்றின பழமொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பாருங்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல். விவசாயத்திற்கு நிலத்தை தயார் செய்யும் போது அகலமாக உழுவதை விட ஆழமாக உழ வேண்டும். அது எல்லாமே விவசாயத்துக்கான பழமொழி தான். ஆனால் வந்து அது உழவு செய்கிறதுக்கான பழமொழி எது அப்படின்னு கேட்டதுக்கு அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல். விவசாயத்திற்கு நிலத்தை தயார் செய்யும் போது அகலமாக உழுவதை விட ஆழமாக உழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பி அந்த கொஸ்டின் பாருங்க. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல். வேலிய பயிரை மேய்வது போல, வேலிய பயிரை மேய்வது போல, வேலியிட்ட பயிரை மேய்வது இதை சொல்றது. ஆடிப்பட்டம் தேடி விதை, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்.
இது எல்லாமே விவசாயத்தை பற்றி தான். ஆனால் வந்து உழவு செய்கிறது வந்து இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கூடா நட்பும் கோடாய் முடியும். இந்த பழமொழி நாம் அறிவனவற்றை தேர்வு செய்க. கூடா நட்பு கோடாய் முடியும். இதில் கூற்று ரெண்டு கேட்டிருக்காங்க. தீயவரோடு கொண்டு நட்பு துன்பத்தில் முடியும், நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். இது ரெண்டில் எது கரெக்டாக இருக்கும்? ரெண்டுமே கரெக்டாக இல்லை ஒன்று மட்டும் கரெக்டாக? கூடா நட்பு கேடாய் முடியும், தீயவனோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஓகே, நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பும் தரும். கூற்று 1 சரி. 12 பாருங்க, செக் பண்ணிடலாமா? கூற்று 1 சரி. சரி. அகத்தே பொருந்தாமல் புறத்தின் பொருந்தி நடப்பவரின் நட்பு தக்க இடம் கண்டபோது எறிவதற்கு உரிய பட்டையாகும். கூடா நட்பு கேடாய் முடியும், தீயவனோட கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஓகேவா? கெட்ட ஃப்ரெண்ட் கூட பண்ணோம், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவன் என்னெல்லாம் தப்பு பண்ணுறானோ நம்மளுக்கும் வந்து கெட்ட பேர் தான் கிடைக்கும். அதுதான் இதுக்கான மீனிங்கு. நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும், இதுக்கான மீனிங் இது கிடையாது. அப்போ இது வந்து ராங்கு. கூற்று 1 தான் சரி. நும் மண்ணை சிலம்பு களி அயரினும் எம் மனை வதுவே நல்மணம் கழிக. நும்மனை சிலம்பு அயரினும் எம்மனை வதுவே நல்மணம் கழிக. இவ்வரியில் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகையா ஐங்குறுநூறான்னு தெரியல. நும்மனை சிலம்பு களியி அயரினும் எம்மனை வதுவே நல்மணம் கழிக. இது அநேகமாக ஐங்குறுநூறாக தான் இருக்கணும். ஆன்சர் செக் பண்ணலாம். 13க்கு ஆன்சர் ஐங்குறுநூறு. இந்நூல் குறைந்த அடி எல்லை கொண்ட பாக்களால் அமைந்த ஐங்குறுநூறு. ஆப்ஷன் பி ஐங்குறுநூறு. இந்நூல் குறைந்த அடியெல்லை கொண்ட பாக்களால் அமைந்ததால் ஐங்குறுநூறு என பெயர் பெற்றது. ஓகேவா? நும்மனை சிலம்பு கலியி அயரினும் எம்மனை வதுவே நல்மணம் கழிக. இது என்ன நூல்? ஐங்குறு நூறு. நும்மனை நூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நும்மனை சிலம்பு களியி. ஏன்னா நான் களி அப்படின்னு வரும்போது குறுந்தொகையாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து ஐங்குறு நூறு. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள் எனது? பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள். நம்மளுக்கு 8 தொகை நூல்கள் என்னன்னு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அந்த பரிபாடலும் கலித்தொகையும் தான் 8 தொகை நூல்கள் லிஸ்ட்டில் வருது. மற்றதுலலாம் வந்து 10 பாட்டு நூல்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே தப்பு. ஓகேவா? பதிற்று பத்து, பா வகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல்கள் எது? பா வகையால் பெயர் பெற்ற நூல்கள் பரிபாடலும் கலித்தொகையும் தான். ஆன்சர் செக் பண்ணிடலாம். 14க்கு ஆன்சர் வந்து பரிபாடல், கலித்தொகை. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகை பாக்கங்களாலும் அடங்கியது என்னது அப்படின்னா பரிபாடலும். இந்த பா வகை அப்படின்றது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகை பாக்களால் அடங்கியது. இந்த பாக்களால் அடங்கியது தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, பரிபாடலும் கலித்தொகையும் பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அகநானூறு டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது நெடுந்தொகை. அகநானூறு வந்து நெடுந்தொகை. ஆன்சர் பி நெடுந்தொகை. அகநானூறு நெடுந்தொகை என அழைக்கப்படுகிறது. 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்ட நீண்ட பாடல்களை கொண்டுள்ளது. சரியா? இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க. 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்ட நீண்ட பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டால் அகநானூறு. அகநானூறோட வேறு பேர் தான் நெடுந்தொகை. 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்ட நீண்ட பாடல்களை கொண்டது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த புக்கு செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக சரிசகை IAS academy புக்கில் இருந்தது அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்காக சொல்ல, ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லலை, நான் ஷாப்பிங் பண்ணதை வச்சு சொல்கிறேன். ரொம்பவே இந்த கொஷின் பேங்க் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 18 ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்றப்ப நான் ஏன் இப்போ டிக் பண்ணாமல் வரேன்னா கண்டிப்பாக அதை டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். இப்போது 1 வீக் கழிச்சு நான் டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது இந்த கொஷினுக்குலாம் ஆன்சர் தெரியுதா அப்படின்றத நான் செக் பண்ணிக்குவேன். மோஸ்ட்லி எல்லாமே இதை ஷாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கை மட்டுமே படித்தா போதாது, ப்ரீவியஸ் இயர் கண்டிப்பாக பார்க்கணும். டெய்லி வந்து ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர், ஒரு ப்ரீவியஸ் இயரில் ஒரு 20 கொஷின் 50 கொஷின் டெய்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்ற நாலேஜ் வரும். 16 கொஷின் பாருங்க. அகன் அமர் காதல் ஐயர் நின்னோடும் எழுவ ஆனேம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகின்றார்? அகன் அமர் காதல் ஐயர் நின்னோடும் எழுவ ஆனேம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகின்றான்? வீடணன். 16க்கு ஆன்சர் என்ன செக் பண்ணிடலாம். வீடணன். ஓகேவா? 16க்கு ஆப்ஷன் டி வீடணன். திரும்பி கொஸ்டின் பாருங்க. அகன் அமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆணைம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகின்றான்? வீடணன். நம்மளுக்கு டக்குன்னு வந்து நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த கொஷினை பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் பார்த்தோம் அப்படின்னா இதை ஒரு 2-3 கொஷினில் பார்த்தோம்னா நம்ம மைண்டில் வந்து பதிஞ்சிடும். அதனால தான் ப்ரீவியஸ் இயர் பார்க்கணும் அப்படின்றேன். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அகனம காதல் ஐய நின்னோடும் எழுவ ஆனேன் என்று ராமன் யாரை குறிப்பிடுகின்றான்? வீடணன். ஒவ்வொரு சிவனடியார் பெருமையும் ஓர் அடியில் கூறும் நூலை பாடியவர் யார்? சிவனடியார் பெருமையை ஓர் அடியில் சொன்னவர் யார் அப்படின்னா Sundarar. Option B Sundarar.
இது எத்தனாவது கொஸ்டின்? 17வது கொஸ்டின். 17வது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? இங்கே இருக்கு பாருங்க. சுந்தரர் திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறும். சுந்தரர் திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறும். நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலும் அடியவர் பெருமையை கூறும். சேக்கிழார் பெரிய புராணம் ஒவ்வொரு புராணத்திலும் அடியவர் பெருமையை கூறும். சுந்தர் வந்து திருத்தொண்டர் தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறும். நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு வந்தால் யார் வருவாங்க? நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி. சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை, நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்ட திருவந்தாதி. சேக்கிழார் பெரிய புராணம். நம்மளுக்கான கீவேர்டு இதுதான். சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை, திருத்தொண்ட தொகை பாடியவர் யார்? சுந்தரர். நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட திருவந்தாதி. சேக்கிழார் பெரிய புராணம். சேக்கிழார் பெரிய புராணத்தை பற்றி தான் பாடியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? எத்தனையா இருக்கும்? 225. 19க்கு ஆன்சர் என்ன? 225. முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரை சேர்ந்த சமண புலவர், 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். முனைப்பாடியார் எத்தனாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்? 13ஆம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் வந்து சமண புலவர். ஓகேவா? முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? 225. முனைப்பாடியார் வந்து சமண சமயவர். நெக்ஸ்ட் பாருங்க, 20th question. அகரவரிசையில் எழுதுக. மீன், மண், முன், மான், மூடி, மெல்ல, மிளகு, மேடு. இப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அகரவரிசையில் எழுதணும். இப்போ ஆனாவிலேருந்து இப்போ ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பார்க்கணும். இதில் உயிரெழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்துக்கள் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இக்கில் இருந்து இன்னு வரைக்கும் பார்க்கணும். இது எது இக்கு இங்கு அந்த வரிசையில் எது வந்து ஃபஸ்ட்டாக இருக்கோ அதுதான். இப்போ நம்ம ஏறு வரிசையில் எழுதுவோம்ல, ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எழுதுவோம்ல, அதே மாதிரி தான் ஆட வரிசை எழுதணும். இப்போ இக்குக்கு அப்புறம் தான் இங்கு வரும். இப்போ மாக்கு அப்புறம் தான் மீ வரும், மீக்கு அப்புறம் தான் மூ வரும், மூக்கு அப்புறம் தான் மூ வரும். அந்த ஆர்டரில் நம்ம எழுதணும். இதில் ஊ மண் கொடுத்துருக்காங்க, இங்கே ஆனால் ஊவெல்லாம் கொடுக்கல.
ஓகே, இப்போ மா தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரும். அந்த ஊ குழப்பத்தை விடுங்க. இங்கே ஊ மண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஊ அப்படின்ற லெட்டர் கொடுக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அகரவரிசையை தான் பார்ப்போம். அப்படின்றப்ப உயிர் எழுத்துக்கள் வந்திருக்கு. இப்போ ஊ மண் அப்படின்னு வந்திருக்கு. சரி, இதை ஃபஸ்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மாக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன வரணும்? மா வரணும். இதில் எதுலேயுமே மா வரல. ஏன்னா ரெண்டாவது இதில் பாருங்கள், மண் வந்திருக்கு, மூடி வந்திருக்கு, மீன் வந்திருக்கு, முன் வந்திருக்கு. மாக்கு அப்புறம் என்ன வரணும்? மா வரணும். அப்போ இதுலேயே தெரிஞ்சிருச்சு, ரெண்டு எழுத்துலேயே மாமா, மீ மீ, மூ மூ, மே மே கரெக்டாக வந்திருக்கா ஆர்டர் வைஸாக. அப்போ சி தான் வந்து கரெக்டாக இருக்கும். 20க்கு செக் பண்ணி பாருங்கள். 20க்கு ஆன்சர் வந்து சி. ஊமன், மான், மிளகு, மீன், முன், முடி, மெல்ல, மேடு. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அங்கே வந்து ஊ மண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி ஊ மண் அப்படின்னு கொடுத்தா மற்றதுலலாம் ஊ இல்லையே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகாமல் ஊக்கு பக்கத்தில் உள்ள வேர்டை பாருங்க, மண் அப்படின்னு இருக்குது. ஓகே, மண் ஓகே. மாக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன வரணும்? மா வரணும். அப்போ மா, மீ மீ, மு மு, மே மே. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மா அப்படின்னு வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்திருக்கு. அப்போ ஆர்டர் வைஸாக இல்லை, அதெல்லாம் ராங். இதுதான் வந்து கரெக்டு. ஓகேவா? வேர்ச்சொல் காண்க. ஞாலம். ஞாலத்தை வந்து எப்படின்னு சொல்லுவோம்? வேர்ச்சொல்ல ஞால் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆப்ஷன் சி ஞால். வேர்ச்சொல்ல பெற்றார் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? பெரு அப்படின்னு சொல்லுவோம். தேடி அப்படின்னா தேடு அப்படின்னு சொல்லுவோம். தேடி அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? தேடு. பெற்றார் அப்படின்னா பெரு. ஞால் அப்படின்னா என்னது? ஞாலம் அப்படின்னா என்னது? ஞால். ஞாலத்தோட வேர்ச்சொல் என்னது? நாள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஞாலம் அப்படின்னா ஞால். 22 கொஸ்டின் பாருங்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்டது. இது என்ன வலுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினா வலு. கொஸ்டின் தானே அந்த பாப்பா வந்து கேட்கலாம். அப்போ வந்து இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? வினா வலு. செக் பண்ணிடலாம். 22க்கு ஆன்சர் வந்து வினா வலு. மரபு வலு அப்படின்னா தென்னங்கொல்லை. இதான் மரபு. இப்போ மயில் இது பூனை பாலை குடித்தது, இது மாதிரி வந்துச்சுன்னா மரபு வலுவில் வரும். பால் வலு அப்படின்னா ஆண் பால் பெண் பாலில் வந்து குறிப்பிட்டது அப்படின்னா வந்து பால் வலுவில் வரும். கண்ணகி வந்தாள், அப்போ அது ஒரு பெண் பால், இப்போ பால் வலு. திணை வலு அப்படின்னா செந்தில் வந்தது அப்படின்றது திணை வலு. நெக்ஸ்ட்டு 23 கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய் இது எல்லாமே காய் காயில் வந்திருக்கு. தண்ணீர் தொட்டி மட்டும்தான் ரிஜெக்ட் ஆகும். அப்போ இதான் வந்து பொருந்தாதது. ஓகேவா? செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் 23க்கு ஆன்சர் வந்து என்னது? தண்ணீர் தொட்டி. ஓகேவா?
நெக்ஸ்ட் 24, ஆதிரியான் என்பது எவ்வகை பெயர் சொல்லை குறிப்பிடுகிறது? ஆதிரியான் அப்படின்றது என்னது? ஒரு கால பெயர். சித்திரியான், ஆதிரியான் அப்படின்னு பார்த்துருப்போம். 24th question வந்து என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா காலப்பெயர். பொருட்பெயர் அப்படின்னா மரம், செடி, இது எல்லாமே வந்து என்னது? பொருட்பெயர். இடப்பெயர் அப்படின்னா சென்னை பள்ளி, பிளேசஸை சொல்லுவாங்க, சென்னை பள்ளி அப்படின்னு. பண்பு பெயர் அப்படின்னா வட்டம், நன்மை, அதாவது ஷேப்பு, அது இல்லாமல் வந்து கலர்ஸை சொல்கிறது தான் வந்து என்னது? பண்பு பெயர். வட்டம், நன்மை, இது ரெண்டுமே வந்து என்னது? பண்பு பெயர். இடப்பெயர் அப்படின்னா சென்னை பள்ளி, பொருட்பெயர் மரம், செடி. நெக்ஸ்ட்டு 25 கொஸ்டின் பாருங்க. சொற்களை முறைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. இது வந்து கரெக்டாக இருக்கா? இல்லை. அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இது ஓரளவு கரெக்டாக இருக்குல்ல, இதை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அம்பு விடும் தமிழ் என்றது ஏகலை கலையை. இங்கே கலையை கலையேன்னு வந்திருக்கு அப்படின்னு முடியாது, ஏகலை கலையை அப்படின்னு முடியாதுல்ல ஒரு வேர்டு அப்படின்றப்ப இது ரெண்டுமே ரிஜெக்ட். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்கும். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ், இதுதான் வந்து கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி. நான் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பார்த்தோம்? துன்பம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோமா? ஒரே ஒரு நிமிஷம். பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல்னு 9th கொஸ்டின்ல பார்த்துருக்கோம். பகை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், தூ அப்படின்னு பார்த்தோம். இப்போ பாருங்க, இங்கே வந்து திரும்பி ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. நான் அப்படின்னா என்னது? நான் அப்படின்னா என்னது? 26க்கு நாக்கா, நாக்கு. ஓகேவா? நான் ராங்காக சொல்லிடக்கூடாது, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டினை டக்குன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் கொஞ்சம் டவுட் ஆனேன். நான் அப்படின்னா என்னது? நாக்கு. ஓகேவா? இதை ஆப்ஷன் செக் பண்ணிடலாம். நான் அப்படின்னா என்னது? நாக்கு. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நே அப்படின்னா என்னது? அன்பு. நை அப்படின்னா இழிவு. நோ அப்படின்னா வறுமை. ஆ அப்படின்னா பசு. ஈ அப்படின்னா கொடு.
நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. தாள் தாள். ஓகேவா? இந்த தாள்னா என்ன மீனிங், இந்த தாள்னா என்ன மீனிங்? தாளாட்டு பாதம், சித்திரம் வண்ணம், நூல் எழுத்து மொழி, பார்வை மெய். இந்த தாளுக்கு என்ன மீனிங், இந்த தாளுக்கு என்ன மீனிங்? தாள் அப்படின்னா செய்தித்தாள், தாள். 27க்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாள் அப்படின்னா என்னது? தாளாட்டு, பாதம். அழி அழித்து விடு. அழி அப்படின்னா என்னது? கருணை. ரெண்டுலேயும் டிஃப்ரென்ஸ். அழி அப்படின்னா அழித்து விடு, அழி அப்படின்னா என்னது? கருணை. 27க்கு என்னது? தாள் அப்படின்னா என்னது? தாளாட்டு. தாள் அப்படின்னா பாதம். நம்மளுக்கு இதுக்கு மட்டும் தெரிஞ்சால் கூட போதும். தாள் அப்படின்னா தாளாட்டுன்னு தெரிஞ்சாவே நம்ம டிக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாவாக தான் இருக்கும். பார்க்கலாம். 28க்கு கரெக்டு. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இது மூணுமே வந்து தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். ஓகேவா? தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? எந்த ஊரை சொல்லியிருக்காப்புல? தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் எது? 29th கொஷினுக்கு ஆன்சர். இப்படி கொஷின்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் பார்த்தா தாங்க தெரியும். கரூர் தான் அதுக்கான ஆன்சர். 29 கொஸ்டினுக்கு கரூர். கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? கரூர். கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எதை சொல்லியிருக்காங்க? கரூர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் தலைநகரமாக சென்னையை இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவை யார்? தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவை யார்? பெரியாரா? 30க்கு சிவஞானம். ஓகேவா? ம.பொ. சிவஞானம். மபொசி 1906 ஜூன் 26 அன்று பிறந்தார். மபொசி எப்போ பிறந்தாங்க? 1906 ஜூன் 26, 6/6 சிவஞானம். ஓகேவா? மபொசி பிறந்தது வந்து 1906 ஜூன் 26 அன்று பிறந்தார்.
வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இதுக்கே 2 கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சிச்சு. எப்போ பிறந்தாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று வந்து கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் யார்? மபொசி. கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் யார்? மபொசி. இப்போ கொஸ்டின் பாருங்க, 30th question. தமிழகத்தின் தலைநகரை தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் யார்? ம.பொ. சிவஞானம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொன்னவர் யார்? ம.பொ. சிவஞானம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேலன்ஸ் நாளை பார்க்கலாம். Thank you friends, bye. Mostly இந்த புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 18 கொஷின்ஸ் இருக்குது. நம்மளுக்கு இதை பார்த்தாவே ஓரளவு குரூப் 2வில் வந்து ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணிடலாம். 18 கொஷின்ஸ்க்கும் கொஷின் கொடுத்துருக்காங்க, பேக்லேயே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2022 2023 நடந்த கொஷின்ஸ் இது ஃபுல்லாகவே. Okay friends, thank you.